அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava யூடியூப் channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு அப் ஒரு அற்புதமான thevaram தாங்க. ஆமாம், thirunganasambandhar அருளிய thirukadaikappu. அதெல்லாம் அவர் முதல் முதல்ல திருவாய் மலர்ந்தருளிய முதல் பாடலான தோடுடைய செவியன். அதாவது sivan உம் பார்வதியும் அவருக்கு ஞானப்பாலை சீர்காழியில் கொடுத்ததுக்கப்புறமா அவர் பாடின முதல் பாடல் தான் இது. ஸோ அந்த பாடலை இப்போ பாடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தோடுடைய செவியன் விடையேறியோ தூவெண்மதி சூடே, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசியின் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த, ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. முற்றலாமயில நாகமோடன முளை கொம்பவை பூண்டு, வற்றலோடு கலனா பலிந்தேர்ந்தன உள்ளம் கவர்கல்வன், கற்றல் கேட்டலுடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த, பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர்புன் சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி, ஏர் பரந்த இனவெல் வலை சோரையின் உள்ளம் கவர்கல்வன், ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரிருது வெண்ண, பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
விண்மகிழ்ந்த மதிலெய்ததுமன்றி விளங்குதலையோட்டில் உன்மகிழ்ந்து பலிதேறிய வந்தெனதுள்ளம் கவர்கல்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்தவரை மார்பில் பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தெனதுள்ளம் கவர்கல்வன். கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடா மறை கலந்த ஒலி பாடலோடாடலராகி மழுவேந்தி இறை கலந்த இனவெல் வலை சோர என் உள்ளம் கவர்கல்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. சடை முயங்கு புனலன் அனலன் நெறி வீசி சதிர்வெய்த உடை முயங்கும் அறவோடொழி தந்தெனதுள்ளம் கவர்கல்வன். கடல் முயங்கு கழிசூழ் குளிர் கானலம் பொன்னம் சிற கண்ணம் பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
வியல் வியரிலங்கு வரையுந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையன் வழி செற்றெனதுள்ளம் கவர்கல்வன். துயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. தானுதல் செய்திரை காணியமாலோடு தண்டாமரையானும் நீனுதல் செய் துழியன் நிமிர்ந்தானெனதுள்ளம் கவர்கல்வன். வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. புத்தரோடு புரியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தெனதுள்ளம் கவர்கல்வன். மத்த யானை மருக ஊறி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அருநெறிய அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கையலர் மேய.